Hello friends, welcome back to our channel. Aha Kalyanam upcoming review பார்க்கலாம். சூர்யா வந்து வீட்டில் சும்மா இருக்க முடியாமல் தான் வந்து ஏதாவது வேலை பார்த்தாகணும், மாமா குடும்பம் அந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம ஏதாவது வேலை பார்க்கணும் நேரம் இடத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்துட்டு வேலை இல்லாமல் அனுப்பிச்சி விட்றாங்க. அவர் வந்து இந்த மாதிரி கேஸ் ஆகி ஜெயிலுக்கு போன விஷயம்லாம் தெரிஞ்சு அதனால் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவராக தனியாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சரி, இருக்கிற மண்பாண்டம் எல்லாத்தையும் வச்சுட்டு உண்டியல், வாட்டர் can அந்த மாதிரி நிறையா இது செஞ்சு போயிட்டு நான் இந்த மாதிரி இதை பிஸ்னஸ் பண்ண போகிறேன் தாத்தா, பொருட்காட்சி இருக்குது, அங்கே போய் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. மகாவும் ஆசீர்வாதம் பண்ணி அப்படியே ஒரு ரொமான்டிக்காக ஒரு முத்தமும் கொடுத்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அதே போல் அவரும் அதே போல் எக்ஸிபிஷன் போய் சொல்லி அந்த ஒரு இடத்துல போயிட்டு ரோட் சைடு போயிட்டு வச்சு எல்லாத்தையுமே விற்கிறாங்க. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்க வராங்க. அப்போதைக்கு ஒரு நாள் பிஸ்னஸ் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு, நல்லாவும் பிஸ்னஸ் போகுது. இதை வந்து பார்த்துட்டு இந்த காசுலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு ஸ்வீட்லாம் வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு எல்லா டைம் ஆசீர்வாதம் வாங்கி அதில் ஒரு ரொமான்ஸ் மகாவோட அப்படியே சூப்பராக போயிட்டுருக்கு. பார்க்கவே நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி விற்று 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 இவரும் கொஞ்சம் பணக்கார ஆயிடுவார். அது மாதிரி தான் கதை போகுது. இந்த பிஸ்னஸில் எப்படியோ கொடி கட்டி பறக்க போகிறார், கௌதமுக்கு மேலே வர போகிறாரு. இதை சூழ்ச்சி பண்ணுறதுக்காக கௌதம் நிறையா விஷயம் பண்ணுவார். அப்படி தான் கொண்டு போக போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.